Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் நீலவேணி. தன்னுடைய ஆசைகள் கனவுகளோட மாலையும் கழுத்துமா தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு இதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையே டோட்டலாக மாறப்போகுது. தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு அடி எடுத்து வைக்கிறாங்க. அப்பதான் நம்ம நீலவேணியோடைய மாமியார் ஆர்த்தி எடுத்த பிறகு தன்னுடைய வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமான்னு சொல்லி அவங்களையும் அழைக்கிறாங்க. அம்ப நீலவேணியோட கணவர் பேரு முகுந்தர். அவரும் இவங்களும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போன பிறகு ஒரு பூஜை அறைக்கு அழைச்சிட்டு போய் விளக்கேத்துமான்னு சொல்றாங்க. நீலவேணியும் நல்ல முறையா விளக்கும் ஏற்றி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமிகள்லாம் கும்பிட்டு முடிச்ச பிறகு நீங்க உட்காருங்க, நான் வந்து பாலும் பழமும் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாலும் பழம் எடுத்துட்டு வந்து தன்னுடைய மருமகளுக்கும் மவனுக்கும் கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுங்க, நீங்க போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியும் வச்சிருவாங்க. நம்ம நீலவேணியோட மாமியாரும் மாமனாரும் சேர்ந்து தன்னுடைய பையனுக்கு முதலிரவுக்கான அறையை ரெடி பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பூ டெக்கரேஷன்லாம் பண்ணி நல்ல முறையில் ரெடியும் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம நீலவேணியோட அத்தையும் மாமாவும் ரொம்பவே நெருக்கமாக இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம நீலவேணி அந்த ஃபர்ஸ்ட் நைட் அறைக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடியே பார்த்துருவாங்க. அப்போ தான் இவங்களும் இந்த வயசுலேயும் இவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கிறாங்க, பரவாயில்ல அப்படின்னு மனசுக்குள்ளே தோண ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்னங்க இவ்வளோ பெரிய வயசாயிருச்சு, மற்றபடி பிள்ளையும் இப்போ பேர் அவன் முதலிரவுக்கு வந்துட்டான், அப்படி இருக்கிறப்ப இன்னும் உங்களுடைய லீலைகள் எதுவுமே குறையவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீலவேணியோட அத்தை மாமாவும் ரொம்பவே ஜாலி டைப்பு, மற்றபடி ரொமான்ஸ் பண்ணுறதுலையும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம நீலவேணியும் தன்னுடைய அறைக்கு போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் முகுந்தரும் உள்ளுக்கு வராரு. வந்த பிறகு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறாங்க. முகுந்தரும், நான் வந்து ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்ல போறேன், இந்த விஷயத்த யாருமே உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க, மற்றபடி என்னுடைய அப்பா அம்மாவே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்பதான் என்ன விஷயம்னு கேட்பாங்க. நம்ம நீலவேணி கேட்ட பிறகு இவங்களும் எனக்கு வந்து அப்பா அம்மா சின்ன வயசுல இறந்துட்டாங்க, வேற வழி இல்லாம தன்னுடைய சித்தியும் சித்தப்பா வீட்லேயும் தான் வாழ்ந்துகிட்டு வரேன், இவங்க தான் பார்த்து எனக்கு கல்யாணமும் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க, இப்போ எனக்கு நீனும் ஒரு அழகான மனைவி எனக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நீலவேணியும் போதுங்க பேசுனது, நம்மளுடைய ஆசைகளை இனிமேல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லி முடித்த பிறகு நம்ம நீலவேணியும் அவர்கிட்ட அதிகமாக பேசாதீங்க, நடக்கிற வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவரும் நடந்துக்கிட்டாரு. ஏன்னா அவர் வந்து பேசியும் அறுத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நான் இனிமேல் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவங்களுடைய இல்லற வாழ்க்கையை நல்ல முறையில் தொடங்கினாங்க. தொடங்கி கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம முகுந்தருக்கு எனக்கு ரொம்பவே களைப்பாக இருக்குது, மற்றபடி உடம்பு ரொம்பவே பலவீனமாக இருக்குது, நான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முகுந்தரும் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம நீலவேணிக்கு அன்னைக்கே சாக்காகுது. ஏன்னா தன்னுடைய ஆசைகள் எல்லாமே பூர்த்தி அடைஞ்சுதா இல்லையான்னு கூட பார்க்காம அவர் பேசாப்புல கடமைக்கு பண்ணிட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கிறப்ப இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை இப்படிதான் இருக்குமோ என்னமோன்னு அவங்களுக்கு மனசுல கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்குது. அடுத்த நாள் காலையிலேயே ஏந்திரிச்சு தலையோட குளிச்ச பிறகு தன்னுடைய வீட்டுக்கு ரூமுக்கு வெளியே வராங்க. அப்போதான் தன்னுடைய மாமனார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அவரை பார்த்துட்டு இவங்க ரொம்பவே ஷாக்கில் நிற்கிறாங்க. பரவாயில்ல, இந்த வயசுலையும் உடம்புகளை கட்டுக்கோப்பாக வச்சிருக்கீங்க மாமா, மற்றபடி உங்கள் பையனை விட நீங்கள் தான் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அம்மா ஒன்றும் இல்லை, பரவாயில்ல விட்டுருமா, என்ன கலாய்க்காத அப்படின்னு அவரும் சொல்லுவார். அதுக்கப்புறம் நம்ம நீலவேணியும் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவரை பார்க்க பார்க்க கொஞ்சம் ஈகோ பிரச்சனையும் வர ஆரம்பிக்குது. ஏன்னா அவர் பார்க்கவே ரொம்ப அழகா லட்சணமாக இருக்காரு. மற்றபடி இப்போதான் கல்யாணம் பண்ணலாம் போல, கொஞ்சம் கூட வயசான மாரி தெரியல. இவர் என்னன்னா அவ்வளோ ஆசைபாசமாக தன்னுடைய மனைவி கிட்ட அவ்வளோ நெருக்கமாக இருக்கிறாரு. இப்போ இவர் கல்யாணம் பண்ண ஒரே நாளிலேயே இப்பயே களைப்பாக இருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போச்சு. இதுக்கப்புறம் தான் வாழ்க்கையே இருக்குது. வாழ்க்கையில் உள்ள ஆசைகளை ஒரே நிமிஷத்தில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வாழணும்னு முடிவு பண்ணுறப்ப யாருமே வரமாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம நீலவேணிக்கு தன்னுடைய மாமனார் மேலே ஒரு கண்ணு இருக்குது. அடிக்கடி நைட்டில் தன்னுடைய மாமியார் அறையிலேருந்து ஒரு விதம் வினோதமான சவுண்டுகள் வர ஆரம்பிக்குது. இதை நம்ம நீலவேணி கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் உள்ளுக்கு என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலில் திறந்து பார்க்கவும் செய்கிறாங்க. உள்ளுக்கு கொஞ்சம் மங்கலான லைட் மட்டும்தான் எரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் கொஞ்சம் உல்லாசமான லீலைகளை இருந்ததை அவங்க பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. பார்த்தும் பார்க்காத போல இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அந்த இடத்த விட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சங்கட்டமான முறைகளை யூஸ் பண்ணவும் நீலவேணிக்கு இந்த வயசுல இவ்வளோ குசும்பு, மற்றபடி தன்னுடைய கணவர் தான் வயசானவர் மாரி இருப்பார் போல, தன்னுடைய மாமனார் இவ்வளோ எங்காவும் பார்க்க அழகாகவும் இருக்காரு, என்னுடைய மாமியார் ரொம்பவே கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீலவேணி மனசுக்குள்ளாரையே பேசி புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அப்படி இப்படின்னு ஒரு வாரம் ஆகுது.
நம்ம நீலவேணியோட கணவரும் அவரும் ஆஃபீஸ் ஒர்க்காக வெளியே கிளம்பி போயிட்டாரு. போன பிறகு அப்படி இப்படின்னு ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவார். மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆசைகளை அன்னைக்கு தான் பூர்த்தி பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ கடமைக்கு பண்ணுறது மாரி அவரும் பண்ணிட்டு விட்டுருவார். அவருக்கு துளியும் என்னுடைய மேலே விருப்பம் இல்லை. அப்படி இருக்கிறப்ப நம்ம நீலவேணியும் அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஒதுங்கியும் இருக்கிறாங்க. இங்கிட்டு தன்னுடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு இவரு மட்டும்தான், மற்றபடி நம்மளுக்கு யாரையும் வளர்த்து கரை சேர்க்கணும்னு ஆசைகள் கிடையாது. தன்னுடைய ஆசைகளை இது மூலியமாகவே நிறைவேற்றிக்கிட்டா அதுவே போதும் அப்படிங்கிற மாரி அவரும் சொல்லுவாங்க. இருந்தாலும் பரவாயில்லங்க, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம இப்போ 2 பேரும் மட்டும்தான் தனியாக இருக்கோம். நாளைக்கு நம்ம 2 பேர்த்துல யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒன்று ஆனால் கூட யார் தனியாக இருப்பா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிக்கிறாங்க. தினமும் தன்னுடைய மாமியார் மாமனாருக்கு தினம் தினம் பால் ஆற்றி கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு மற்றபடி உடல் எக்ஸசைஸில் ரொம்பவே அவர் கவனமாக இருப்பார். அவ்வளோ எங்காவும் இருப்பார். இதனால் நீலவேணிக்கு இவரை கல்யாணம் பண்ணதுக்கு தன்னுடைய மாமனாரே கல்யாணம் பண்ணியிருக்கலாம் போல. ஏன்னா அவர் இந்த வயசுலையும் தன்னுடைய அத்தையை ரொம்பவே திருப்திப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவங்களும் முடியலன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் தனக்குன்னு வந்த வாழ்க்கையும் இப்படி இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நீலவேணியை பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டில் அம்மா அப்பா மற்றபடி ஒரு அண்ணன் ரொம்பவும் அழகாக இருப்பாங்க. பட்டப்படிப்புலாம் படித்து முடித்த பிறகு தான் நம்ம நீலவேணிக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்க அண்ணனுக்கும் கல்யாணம் ஆகி அவங்களுக்கும் ஒரு 2 பிள்ளைகள் இருக்குது. ரொம்பவே தங்கமானவங்க இவங்களோட அண்ணி. அவங்களும் தன்னுடைய அம்மா அப்பாவை அவ்வளோ அழகாக பார்த்துக்குவாங்க. எந்த குறையுமே இல்லாமல் ஒரு வீட்டில் மகளாக பிறந்து எப்படி பார்த்துக்குவாங்களோ அந்த அளவுக்கு. அப்படி இருக்கிறப்ப என்னுடைய மாமியார் மாமனாரையும் நான் நல்ல முறையில் பார்த்துக்கணுன்னு நம்ம நீலவேணிக்கு ரொம்பவும் ஆசையாக இருக்குது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீலவேணியோட மாமியாருக்கு ஒரு நாள் திடீர்னு உடம்பு முடியல. அப்போ தான் தன்னுடைய கணவருக்கு கொண்டு போய் பால் கொடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் எடுத்துகிட்டு வந்த துணிமணிகள் கொஞ்சம் தான், வேற ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு தன்னுடைய அத்தைக்கிட்டேருந்து ஒரு புடவை வாங்கி கட்டியிருப்பாங்க. அந்த புடவை கட்டிக்கிட்டு இவங்க சொன்னதுனால தன்னுடைய மாமனார் அறைக்கு பாலை எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறாங்க. அங்கே போய் கொடுக்கறதுக்காட்டியும் பின்னாடியிலேருந்து வந்து கட்டி அணைக்கிறாரு. கட்டி அணைச்ச பிறகு நம்ம நீலவேணிக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஏன்னா வாயடைச்சி போய் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களும் அவங்க ஆசைகளையும் சொல்லாமே அப்படியே நிற்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய கணவர்கிட்டேருந்து எந்த திருப்தியும் கிடைக்கல. மற்றபடி தன்னுடைய கணவர் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு டைம் அப்படி தான் வருவார். அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய மாமனார் பரவாயில்ல, எப்படியும் இதை அவர் தெரியாது. ஏன்னா தன்னுடைய மனைவி அத்தையோட புடவைய நம்ம நீலவேணி கட்டிட்டு வந்திருப்பாங்க. இதனால் அவர் வந்து என்னுடைய மனைவி நினச்சி இவங்களை கட்டி பிடிச்சி அணைச்சி அன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துடுறாங்க. நீலவேணியும் இதை பார்த்துட்டு இவங்களும் அதை வெளியே சொல்ல முடியல. மற்றபடி அந்த நேரத்தில் இவங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் இவங்களும் அந்த இடத்துல பலவீனமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எப்படி தன்னுடைய மாமனார் முகத்தில் முழிக்கிறது, மறுபடியும் எப்படி தன்னுடைய வீட்டில் சகஜமாக எப்படி வேலை செய்கிறது, தன்னுடைய மாமியாருக்கு துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளார ஒரு இறுக்கமான நடுக்கம் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவருக்கு பால் எடுத்துகிட்டு போய் கொடு, அந்த மனுஷன் என்னை படாத பாடுபடுத்துறான்ப்பா, நான் வந்து இனிமேல் போல, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் பால் கொடுத்துட சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நீலவேணியும் அந்த பாலை எடுத்துக்கிட்டு அந்த அறைக்கு போவாங்க. அப்போ அவர் ஒரு மாதிரியா நம்ம நீலவேணியை பார்க்க, நீலவேணியும் என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏன்னா நேற்று இதுமாரி நடந்துடுச்சு, இப்போதைக்கு இந்த விஷயத்தை எப்படி மறைக்கிறதுன்னு யோசிப்பாங்க. ஆனால் அவர், நீ நேற்று வந்தது நீ தானே, எனக்கு இப்போதான் தோணுச்சு, உனக்கே இது அசிங்கமா இல்லையா, ஒரு ஆளை மாற்றி அனுப்பி விடுறியே, நீனா ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி அவரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க, நீங்கள் எவ்வளவோ பரவாயில்ல, உங்கள் பையன் இருக்காரே, என்ன பிள்ளை பெற்று வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமாக முறையில் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்தாலும் கூட குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி மாமா, எப்படி இவ்வளோ எங்கே அழகாக இருக்கீங்க, மற்றபடி எல்லாத்தையும் நல்லாவே திருப்திப்படுத்துறீங்க, அப்படி இருக்கிறப்ப எப்படி உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, நீ சொல்கிறதெல்லாம் பொய், என் மனைவியும் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா, அப்போ இருக்கிறப்ப குழந்தை பிறக்கிற அந்த டைமில் அவங்களுக்கு ரொம்பவே சிக்கலாயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒன்று குழந்தைய காப்பாற்ற முடியும், இல்லாட்டி உங்க மனைவியை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மனைவி தான் முக்கியம், குழந்தை கூட இவ்வளோ நாளாக குழந்தை இல்லாமல் இருந்துட்டேன், இதுக்கப்புறம் குழந்தை கிடைச்சா என்ன கிடைக்காட்டி என்ன, எங்களுக்கு தான் செல்வம் இருக்கான்ல, அவனே பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வமா யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான், எனக்கு அந்த பையன் இவ்வளோ நாளாக இருந்தாமா, இப்போதைக்கு தன்னுடைய பணங்களை பிடுங்கிக்கிட்டு அவனும் ஓடி போயிட்டான். அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய முகுந்தன் தான் நாங்கள் எங்களுடைய என் மனைவியோடைய அக்கா பையன், அவனை தான் இவ்வளோ நாளாக வளர்த்து ஆளாக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அவரும் சொன்னார். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எப்படி செல்வன்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவனும் எங்களை பலவிதமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இங்கே கன்ஃபார்மாக பண்ணிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பணத்தை பிடுங்கி ஏமாந்துட்டான். அதுக்கப்புறம் ஒரு வீட்டில் ஒரு சொந்த பையன் போல இருந்து எங்களை நம்பி ஏமாறவும் வச்சுட்டான் அதுக்கப்புறம் நாங்களும் எந்த பையனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு அப்படியே அமைதியாக இருந்துட்டோம். எங்களுக்கு முகுந்தன் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாரி முகுந்தனுக்கும் இப்போ உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், நல்ல முறையில் இருப்பீங்கன்னு பார்த்தா நீ இப்படியாப்பட்ட குறைகேடுகளை சொல்றியே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட இருந்த அந்த நிமிஷமும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் இதுமாரி பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம நீலவேணியும் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இவரும் தப்பாக எடுத்துக்காத, நான் ஒரு என்னுடைய மனைவி நினச்சி இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு, இல்லை பரவாயில்லங்க மாமா, உங்களோட இருந்த அன்றே ஒரு நாளே எனக்கு போதும், வாழ்க்கை ஃபுல்லாக நினச்சிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு அவங்களும் சொல்லிடுவாங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவரும் வந்து முடிச்சிருவார் ஊர்லேருந்து. வந்த பிறகு அன்னைக்கும் இவங்களுடைய ரொம்ப இரவுகளை கழிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நல்ல முறையில் கழிச்சு முடித்த பிறகு, இன்னும் ஒரு 3 நாள் எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, நான் வந்து ஃபாரினுக்கு கிளம்புறேன், போயிட்டு வந்த பிறகு நம்மளுடைய இன்பமான வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு ரொம்பவே சந்தோஷமான முறையில் சொல்லிட்டு போகிறாரு. அவரும் எல்லா வேலைகளையும் முடிச்சு ஒரு 3 நாள் திரும்பி வர மட்டும் நம்ம இங்கே நீலவேணியும் அவருடைய மாமனாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க உடம்பு முடியல முடியலன்னு சொல்லி படுக்கவும் ஆரம்பிச்சதுனால இவங்க 2 பேரும் அதை கட்டுப்படுத்த முடியாம தனக்கு தானே எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் எப்படி இதை நிப்பாட்டுறதுன்னு ஒரு தடுமாற்றம் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல இவரும் வெளிநாட்டுக்கு போயிட்டு முகுந்தனும் வந்துருவாரு 3 நாள்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா இருக்கலாம், எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் உன்னை நல்ல முறையாக பார்த்துக்கிறேன். ஏன்னா எல்லாமே துரோகம் பண்ணால் கூட மற்ற பிள்ளைகள் வேற ஒரு ஆம்பளைய பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் வந்து ஒன்றுட்ட பாசம் எதுவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் சந்தோஷமாகவும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப நீனு பரவாயில்லையே, ஏன்னா என்னை வந்து வெறுக்காம வாழ்ந்துக்கிட்டு இருக்கல, அதுக்கே உனக்கு ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நீலவேணியும் அவங்களுடைய தப்புகளை புரிஞ்சுட்டாங்கள போல, நம்ம வந்து இனிமேல் ஒழுங்கா இருக்கணும், தன்னுடைய கணவர் தான் நம்மளுக்கு வாழ்வாதாரம். அப்படி இருக்கிறப்ப பொய்யான அந்த விஷயங்களில் ஈடுபட்டுட்டா ஒரு 10 நிமிஷம் சந்தோஷத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறோம். நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் இல்லைன்னு சொல்லலை, அதுக்கு உண்டான மாத்திரைகளை போட்டு கலைச்சிடலான்னு முடிவும் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை இப்படி வேறொரு ஆம்பளையோட திசை மாறி போனாலும் போயிடக்கூடாது, இதுக்கப்புறம் நம்ம ரொம்பவே உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இங்கே இருந்தால் அவரும் விட மாட்டார், ஏன்னா அவர் ஒரு ஆம்பளை, அவராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, என்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஊருக்கு ஒரு வாடகை ரூம் எடுத்து அங்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நீலவேணியும் அவங்களுடைய கணவரும் ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவரும் அடிக்கடி லீவ் போட்டு தன்னுடைய மனைவியோட சந்தோஷமான முறையில் நல்லாவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருந்த கொஞ்ச நாளில் இப்படி ஆனதுனால தன்னுடைய மாமியார் மாமனார் ரெண்டு பேர்த்தையுமே பார்க்கல. ஏன்னா இவங்க வந்து தனக்கு ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாலும் முகுந்தனுடைய அப்பாவுக்கு இந்த விஷயம் ஒரு விதமான சின்ன விஷயந்தான். ஏன்னா இவ சொல்ல மாட்டான்னு ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையும் நல்ல முறையில் நடக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு போதுங்கிற அளவுக்கு வருமானமும் கிடைக்குது. இதனால் நம்ம நீலவேணிக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.